அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். Upcoming twelfth standard chemistry half yearly எக்ஸாமினேஷனோட preparation series இது. இன்னைக்கு டே லெவனோட top ten questions. First question, மந்த வாயுக்களின் பயன்கள். நான் பொதுவாக கொடுத்துட்டேன். அது ஹீலியமாக இருக்கலாம். Helium, neon, argon, krypton, xenon, radon இதெல்லாம் மந்த வாயுக்கள். இதில் யார் யாரோட பயன்கள்லாம் கொடுத்துருக்குறாங்களோ எல்லாத்தையும் படிச்சுக்கோங்க. எதை வேணால் கேட்கலாம். மிஞ்சி மிஞ்சி போனால் ரெண்டு பாயிண்ட் தான் இருக்குது. ஹெச்எஃப் ஹைட்ரோஃப்ளூரிக் அமிலம் கண்ணாடி பாட்டில்களில் சேகரிக்கப்படுவதில்லை ஏன்? இதுக்கு ரெண்டே ரெண்டு சமன்பாடு தான் ஆன்சர். தேர்ட் கொஷின், ஹாலஜன் இடை சேர்மங்கள் என்றால் என்ன? அதன் பண்புகள் யாவை? ஃபோர்த் கொஷின், ஜெனான் ஹெக்ஸாஃப்ளூரைடு எக்ஸிஎஃப் சிக்ஸோட நீரார் பகுப்பு வினை. ஃபிஃப்த் கொஸ்டினும் சிக்ஸ்த் கொஸ்டினும் வெளுக்கும் பண்பு சம்மந்தப்பட்டது. எஸ்ஓ டூவின் வெளுக்கும் பண்பு, சிஎல் டூவின் வெளுக்கும் பண்பு. செவன்த் கொஷின், பூர்த்தி செய்க. P S P C L five plus H two O, P C L three plus H two O. Eighth question, P H three ஒரு சிறந்த ஒடுக்கும் காரணி நிரூபி. நைன்த் கொஷின், அமோனியாவின் அமைப்பு. இங்கே வந்து அமோனியாவோட இனக்கலப்பு வடிவம், பிணைப்பு நீளம், பிணைப்பு கோணம் இதெல்லாம் சொல்லணும். கொஸ்டின் நம்பர் டென், ஹேபர் முறையில் கே டூ ஓ மற்றும் ஏஎல் டூ ஓ த்ரீ ஏன் சேர்க்கப்படுகின்றன?